நாம் இப்போ கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். முந்திரி போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுபட்டதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் திராட்சையை போட்டு வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுபட்டு எடுத்து பாருங்கள். இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியது தான். ஒரு 15 முந்திரி வறுத்து எடுத்துக்கிட்டோம். ஒரு 15 திராட்சையை வறுத்து எடுத்துக்கணும். புசுன்னு வந்ததும் இதே இந்த மீதம் இருக்கிற நெய்யிலே 2 கப்பு ரவையை வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமாக. பொன்னிறமாக வறுத்து இதையும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். இந்த கிளாஸால் 2 கிளாஸ் போட்டிருக்கோம் ரவை. பொன்னிறமாக வறுபட்டு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ரவைக்கு வதக்கின அதே வாணலில் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். 2 கிளாஸ் ரவைக்கு 4 கிளாஸ் தண்ணி. 3, 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். 4. அது கூடவே ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவு உப்பும் சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் 2 கப்பு ரவை வதக்கி வச்சதை எடுத்து போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கணும். ரவை வெந்து வந்ததும் ரவை அளந்த அதே கப்பால் 2 கப் சர்க்கரை சேர்த்துக்கணும். தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். 2 கப் சர்க்கரை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கணும்.
அது கூடவே பொடி பண்ணி வச்ச ஏலக்காய் 4 சேர்த்துக்கணும் பவுட்ராக. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது கூடவே 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்க வேண்டியது தான். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். நெய் உருகுனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். போண்டாவும் செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். கூடவே பஜ்ஜியும் செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள்.